Preview. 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 Preview.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டத்துறையின் சார்பில் வருகின்ற 18ஆம் தேதி சனிக்கிழமை பச்சையப்பன் கல்லூரிக்கு எதிரில் அமைந்திருக்கக்கூடிய சென்ட் ஜார்ஜ் பள்ளி வளாகத்தில் மூன்றாவது மாநில மாநாடு நடத்த திட்டமிட்டிருக்கிறது. இந்த மாநாட்டில் நுழைவு வாயிலுக்கு பிறகு நினைவில் வாழும் திரு எஸ்.ஜே. சாதிக் பாட்ஷா அவர்கள், திரு AL S Subramaniam அவர்கள், திரு PTR Palanivel Rajan அவர்கள், திரு ஆ. ஜின்னா அவர்கள் ஆகியோருடைய நினைவாக தோரண வாயிலும், கழகத்தின் மூத்த முன்னோடியாக இருந்த நினைவில் வாழும் திரு NVN Somu அவருடைய பெயரில் கொடி மேடையும் அமைக்கப்பட்டிருக்கிறது. கொடிமேடைக்கு பக்கத்தில் திராவிட இயக்கத்தினுடைய தலைவருடைய படங்களை தாங்கிய தந்தை பெரியார் முற்றம் அமையவிருக்கிறது. மாநாடு நடக்கும் திடலுக்கு பேரறிஞர் அண்ணா திடல் என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. நுழைவு வாயில் இனமான பேராசிரியர் திரு அன்பழகன் அவருடைய பெயரில் நுழைவு வாயில் அமைந்திருக்கிறது. இந்த அரங்கம் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அரங்கம் என பெயரிடப்பட்டது. 18ஆம் தேதி காலை மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி அவர்கள் கொடியேற்றிட, மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் திரு துரைமுருகன் அவர்கள் துவக்கி வைக்கிறார்.
எங்களை வழிநடத்தி வரும் திரு ஆலந்தூர் பாரதி அமைப்பு செயலாளர் அவர்கள் மாநாட்டை துவக்க உரையுடன் துவக்கிட
அமைப்புச் செயலாளர் ஆர்.எஸ். பாரதி
மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் மாவட்ட செயலாளர்களும் வாழ்த்துரை வழங்குகிறார்கள்.
மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மாவட்ட செயலாளர்கள்
அந்த நிகழ்வு முடிந்தவுடன் சரியாக 10 மணிக்கு ஒரு நாடு ஒரு தேர்தல் என்ற தலைப்பிலான ஒரு கலந்துரையாடல் ஆங்கிலத்தில் மூத்த வழக்கறிஞர் திரு கபில் சிபல் அவர்கள், முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையாளர் திரு எஸ்.ஒய்.
1 மணிக்கு தேர்தல் என்ற கலந்துரையாடல். கபில் சிபல்,
குரேஷி அவர்கள், மூத்த பத்திரிகையாளர் திரு ஹிந்து ராம் அவர்களும் கலந்து கொள்ளக்கூடிய ஆங்கில கலந்துரையாடல் நடக்கிறது.
முன்னாள் தலைமைச் செயலாளர் திரு எஸ்.ஒய். குரேஷி, ஹிந்து ராம் அவர்களும் கலந்து கொள்ளக்கூடிய ஆங்கில கலந்துரையாடல்.
ஒரு நாடு ஒரு தேர்தல் தொடர்பான சட்டம் பாராளுமன்றத்தில் அறிமுகம் செய்யப்பட்ட பிறகு
ஒரு நாடு ஒரு தேர்தல் தொடர்பான சட்டம் பாராளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்தியாவில் பொதுவெளியில் இதற்கான கருத்தரங்கத்தை நிகழ்த்துவது இதுதான் முதல் முறை.
இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு பொது வெளியில் இதற்கான ஒரு கருத்தரங்கத்தை நிகழ்த்துவது இதுதான் முதல் முறை. அந்த கருத்தரங்கம், அந்த கலந்துரையாடலை தொடர்ந்து 11:45 மணி அளவில் திராவிடவியல் என்ற கருத்தரங்கம் நடைபெறுகிறது.
நிகழ்த்துவது இதுதான்.
அந்த கருத்தரங்கத்தை தலைமை தாங்கி நடத்திட சிறப்பு உரையாற்றிட துணை பொதுச் செயலாளர் மாண்புமிகு திரு ராஜா அவர்கள் வருகிறார்கள். அவரைத் தொடர்ந்து திரு ஜெயரஞ்சன் அவர்கள் திராவிடமும் பொருளாதாரமும் என்ற தலைப்பில், பேராசிரியர் கருணானந்தன் வரலாற்று ஆய்வாளர் திராவிடமும் தமிழ் தேசியமும்.
ஆர்.ஆர். திராவிடமும் பொருளாதாரமும் தலைப்பில் ஜெயரஞ்சன். திராவிடமும் பொருளாதாரமும் தலைப்பில் ஜெயரஞ்சன்.